ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்று வைகுண்ட ஏகாதசி. நீங்க போதும் போதும்னு சொன்னாலும் பணம் வந்துகிட்டே இருக்கும். நீங்க நிரந்தர கோடீஸ்வரர் ஆவது உறுதி. இன்றைய பணத்தை ஈர்க்கக்கூடிய இந்த எளிய மந்திரத்தை சொல்ல ஆரம்பிச்சிடுங்க. ஒவ்வொரு வருஷமும் கடைபிடிக்கப்படும் முக்கிய விரத நாட்கள்ல ஒண்ணுதான் இந்த வைகுண்ட ஏகாதசி. பெருமாளுக்குரிய விரதங்கள்ல சனிக்கிழமை விரதம், திருவோண விரதம், ஏகாதசி விரதம் ரொம்பவே வந்து முக்கியமானது. மற்ற மாதங்கள்ல வரக்கூடிய ஏகாதசியை விட மார்கழி மாதத்தில் வரக்கூடிய மோட்ச ஏகாதசி மிகவும் உயர்ந்த பலனை தரக்கூடியதா வந்து சொல்லப்பட்டிருக்கு. மார்கழி மாதம் வந்திருக்கக்கூடிய இந்த ஏகாதசி சனிக்கிழமையில வந்திருப்பது மிகவுமே வந்து சிறப்பு. இந்த விரதத்தை வந்து கடைபிடிக்கிறவங்களுக்கு வாழும் போதே வாழ்க்கை சொர்க்கமாக அமையும் அப்படின்னு வாழ்ந்து முடிச்சதுக்கு அப்புறமா அந்த வைகுண்டத்துல சொர்க்கத்துல விஷ்ணு பகவானுடைய பாதத்தில் இடம் கிடைக்கும் அப்படின்றதும் நம்பிக்கையா வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த வருடத்துக்கான ஏகாதசி டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி சனிக்கிழமை வந்திருக்கு. சனிக்கிழமை அதிகாலையிலேயே srirangam த்துல sorkavasal வந்து திறக்கப்படும். இன்னைக்கு நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா சாப்பிடாம உபாசம் இருந்து விரதம் வந்துட்டு இருப்பாங்க. சில பேரால இந்த மாதிரி பட்டினி கிடந்து விரதம் வந்துட்டு இருக்க முடியாது. சில பேர் சனிக்கிழமை இரவு முழுவதுமே வந்து பாத்தீங்கன்னா கண் விழித்து விரதத்தை வந்து கடைபிடிப்பாங்க. இப்படி விரதத்தை கடைபிடிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் மோட்சம் வந்து கிடைக்குமா? விரதம் எடுக்க முடியாதவங்க, கண் விழிக்க முடியாதவங்க பெருமாளை எப்படி வழிபாடு செய்வது? தூய்மையான அன்போடு சுத்தமான மனதோடு நீங்க இப்ப சொல்லக்கூடிய வழிபாட்டை வந்து கடைபிடிங்க. சாப்பிடாம உபவாசம் இருந்து கண் விழித்து பெருமாளை வழிபாடு செய்தா என்ன பலன் வந்து கிடைக்குமோ அதை விட நூறு மடங்கு பலன் அதிகமா வந்து விரதம் எடுக்காதவர்களுக்கும் இது மூலமா வந்து கிடைக்கும். அப்படி ஒரு மந்திர வழிபாடு. அது கூடவே வந்து பாத்தீங்க அப்படின்னா பொதுவாகவே நமக்கு பண தேவைகள் அதிகமா வந்துட்டு இருக்கும். பணத்தை தரக்கூடிய கடவுள் வந்து பெருமாள். அதனால இந்த நாளில் வந்து அவரை குறித்து நாம ஒரு பணத்தை ஈர்க்கும் மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்ய ஆரம்பிக்கிறப்போ அது மூலம் நமக்கு பல மடங்கு பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஆகவே இன்றைய தினத்துல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு மோட்சம் வந்து கிடைக்கிறதுக்காகவும் சொர்க்க வாழ்க்கை வந்து கிடைக்கிறதுக்காகவும் அதற்காக ஒரு மந்திரமும், அது கூடவே நம்மளுடைய பண தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக நாம சொல்ல வேண்டிய அதிசக்தி வாய்ந்த மந்திரம், இந்த ரெண்டு மந்திரங்களை குறித்து தான் இந்த பதிவுல எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள படல. அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். இந்த ரெண்டு மந்திரத்தை பொறுத்த வரைக்கும் விரதம் கடைபிடிப்பவர்களும் சரி, விரதத்தை வந்து கடைபிடிக்காதவர்கள் அப்படின்னு ரெண்டு பேருமே யார் வேணும்னாலும் இந்த மந்திரத்தை வந்து சொல்லலாம். உடல் சுத்தமும் மன சுத்தமும் இந்த மந்திரம் சொல்ல இருந்தா வந்து போதும். பொதுவா இந்த வருடத்துல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ரெண்டு ஏகாதசிகள் வந்து வந்திருக்கு. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டோட ஆரம்பத்துல, அதாவது ஜனவரி ரெண்டாம் தேதியே நமக்கு ஒரு ஏகாதசி வந்தது.
அடுத்ததா இப்போ டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி சனிக்கிழமை ரெண்டாவது ஏகாதசி வந்து வந்தது. டிசம்பர் மாதத்துல வரக்கூடிய இந்த வைகுண்ட ஏகாதசிக்கான திதி எப்ப ஆரம்பிச்சது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை பத்து மணிக்கு வந்து தொடங்கிருச்சு. அதனால இந்த வைகுண்ட ஏகாதசி விரதம் இருக்கக்கூடியவர்கள் மூணு நாட்களுக்கு இந்த விரதத்தை வந்து கடைபிடிக்கணும். இருபத்தி ரெண்டாம் தேதி பகல் பொழுதுக்கு மேல விரதத்தை வந்து துவங்கி அவங்க வந்து இருபத்தி நாலாம் தேதி டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரத்துல விளக்கேற்றி பெருமாளை வழிபட்டதுக்கு அப்புறம் தான் இந்த விரதத்தை வந்து நிறைவு செய்வாங்க. மற்றொரு முக்கியமான சிறப்பு இப்ப வந்திருக்கக்கூடிய இந்த ஏகாதசிக்கு என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த நாள் பெருமாளுக்கு உரிய சனிக்கிழமை அன்னைக்கு இந்த ஏகாதசி வந்து வந்திருக்கு. இது வந்து மிகப்பெரிய தனி சிறப்பா வந்து சொல்லப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஐம்பது வருஷத்துக்கு அப்புறமா வைகுண்ட ஏகாதசி சனிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கிறதா வந்து சொல்லப்படுது. பொதுவா சனிக்கிழமையில பெருமாளுக்கு விரதம் இருந்து வழிபாடு செஞ்சாலே எப்படிப்பட்ட துன்பங்களும் நீங்கிவிடும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. தன்னுடைய பக்தனை அனைத்து விதமான கஷ்டங்களிலிருந்தும் பெருமாள் காப்பார் அப்படின்றது வந்து ஐதீகம். சனிக்கிழமையில வைகுண்ட ஏகாதசியும் சேர்ந்து வருவதனால இந்த வைகுண்ட ஏகாதசி இன்னைக்கு கூடுதல் சிறப்பா வந்து சொல்லப்படுது. அப்படிப்பட்ட அந்த நாளில நாம மந்திர வழிபாடு செய்வது அப்படின்றது நமக்கு மும்மடங்கு பலன்களை கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா இன்னுமே இப்ப வந்திருக்கக்கூடிய ஏகாதசிக்கு இன்னொரு சிறப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமா சொல்லப்படுறதுக்கு இன்னொரு முக்கிய காரணமும் வந்துட்டு இருக்கு. ஏன் வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்திருக்கக்கூடிய இந்த ஏகாதசியை நாம தவற விட்டுட்டோம் அப்படின்னா மறுபடியும் ஏகாதசி வந்து விரதம் வந்து வர்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தான் ஏகாதசி வந்துட்டு வரும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நமக்கு ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி வந்து கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே ரெண்டு ஏகாதசி வந்துட்டதுனால வைகுண்ட ஏகாதசி வந்துட்டதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல வைகுண்ட ஏகாதசி விரதம் கிடையாது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அடுத்ததா நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதத்துலதான் இந்த வைகுண்ட ஏகாதசி வந்துட்டு வரும். இப்ப வந்திருக்கக்கூடிய இந்த வைகுண்ட ஏகாதசி அப்படின்றது பரணி நட்சத்திரத்தோட சேர்ந்து வருது. பரணி நட்சத்திரத்துக்குரிய அதிபதி யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா சுக்ரன். பரணி நட்சத்திரம் அப்படின்றது தலைமை பதவி, ஆட்சி பொறுப்பு, இதை வந்து குறிக்கக்கூடிய நட்சத்திரம். அதே மாதிரி குழந்தை பாக்கியம், திருமணம், சுகபோகமான வாழ்க்கை, இதுக்கும் காரணமானவர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா சுக்ர பகவான். அதனால குழந்தை, திருமணம், வேலை இதுல பிரச்சனை இருக்கிறவங்க இந்த வைகுண்ட ஏகாதசி நாளில வந்து பாத்தீங்கன்னா பெருமாளுடைய மந்திரங்களை சொல்லும் போது உங்களுக்கு சுக்ர பகவானுடைய அருளும் மகாலட்சுமி தாயாருடைய அருளும் சேர்ந்தே வந்து கிடைக்கும். முக்கியமா வந்து நாம பண தேவைக்காக பெருமாளை வழிபாடு செய்யறப்போ அது நிச்சயம் வந்து பூர்த்தியாகும் அப்படின்னே வந்து சொல்லப்பட்டிருக்கு. முதலாவதா வந்து பாத்தீங்கன்னா நமக்கு சொர்க்க வாழ்க்கை கிடைக்கிறதுக்கும் மோட்சம் வந்து கிடைக்கிறதுக்கும் செய்த பாவங்களிலிருந்து விடுபடவும் நாம சொல்ல வேண்டிய வைகுண்ட ஏகாதசி மந்திரம். இந்த மந்திரத்தை பொறுத்த வரைக்கும் மாலை நேரத்துல உங்க வீட்டுல இப்போ திருப்பதி பெருமாளுடைய படமோ எந்த ஒரு விஷ்ணு பகவானுடைய எந்த ஒரு படமா இருந்தாலும் அந்த படத்து முன்னாடி வந்து தீபம் வந்து ஏத்தி வச்சுட்டு முதல்ல விநாயகரை வந்து கும்பிட்டுட்டு உங்களுடைய குலதெய்வத்தையும் வணங்கிக்கிட்டு இந்த மந்திரத்தை இப்ப சொல்ல போற இந்த மந்திரத்தை வந்து சொல்ல வந்து ஆரம்பிங்க. மந்திரம் வந்து சொல்லும் போது கீழே ஏதாவது விரிப்பு வந்து விரித்து அதன் மேல் அமர்ந்து நீங்க மந்திரத்தை வந்து சொல்ல ஆரம்பிங்க. ஆண்கள் பெண்கள் அனைவருமே இந்த மந்திர உச்சாடனம் வந்து பண்ணலாம். பெண்கள் தீட்டு காலமா இருந்தது அப்படின்னா அப்ப மட்டும் இதை வந்து தவிர்த்திடுங்க. மந்திர உச்சாடனம் இந்த மந்திரத்தை வந்து உச்சாடனம் வந்து செய்யாதீங்க. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா விரதம் இருக்கக்கூடியவர்கள், விரதம் இல்லாதவர்கள் ரெண்டு பேருமே இந்த மந்திரத்தை வந்து சொல்லலாம். ஏன்னா மெயினா வந்து பாத்தீங்கன்னா விரதம் இருக்காதவர்களுக்கும் விரதம் இருந்த பலன் கொடுக்கக்கூடியதுதான் இந்த மந்திரம். சொர்க்க வாழ்வு தரும் வைகுண்ட ஏகாதசி மந்திரம். ஓம் கோவிந்தாய நமக, ஓம் தனாய நமோ நமக. இந்த மந்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் இருபத்தேழு முறை வந்து சொல்லலாம், இல்லைன்னா நூத்தி எட்டு முறை வந்து சொல்லலாம். அதுக்கு மேல நீங்க உச்சரித்தாலும் எந்த ஒரு தவறும் வந்து கிடையாது. இந்த சமயத்துல பெருமாளுக்கு உங்களால முடிஞ்ச நைவேத்தியம் ஏதாவது செஞ்சு வைங்க. பெருமாளை பொறுத்த வரைக்கும் நாம நைவேத்தியம் கண்டிப்பா வச்சுதான் எந்த ஒரு வழிபாடுமே வந்து செய்யணும். குறைஞ்சது பஞ்ச பாத்திரத்துல கொஞ்சமா வந்து துளசி, பச்சை கற்பூரம் போட்டாவது ஒரு ஏலக்காய் வைத்தாவது நீங்க பெருமாளுக்கு வந்து வைக்கலாம். முடிந்தவர்கள் உலர் திராட்சை கூட வந்து படைக்கலாம், தவறொன்றும் இல்லை. உங்களால நைவேத்தியம் செய்ய முடியும் அப்படின்னா இன்ற தினத்துல வந்து பாத்தீங்கன்னா வெண்பொங்கலோ சர்க்கரை பொங்கலோ செய்து படைப்பது நமக்கு அதிகப்படியான பலனை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க பூஜை வந்து முடிச்சுட்டு வழக்கம் போல, அதாவது இந்த மந்திரம் மட்டும் சொல்றீங்க அப்படின்னா பூஜை வந்து முடிச்சுட்டு வழக்கம் போல உங்களுடைய வேலையை நீங்க வந்து தொடங்கிக்கலாம். இப்ப நீங்க வந்து சாப்பிடாம உபவாசம் இருந்தாலும் சரி, அதே மாதிரி மூணு வேளை வந்து சாப்பிட்டுட்டு நீங்க பெருமாளை வழிபாடு செஞ்சிருந்தாலும் சரி, உங்களுக்கு அந்த பெருமாளுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமா வந்துட்டு கிடைக்கும். ஏன் வந்து பாத்தீங்கன்னா மந்திரம் நாமங்களுக்கு அந்த அளவுக்கு சக்தி இருக்கிறதா வந்து சொல்லப்படுது. பெருமாளுடைய அருளாசியை பெற இந்த மந்திர நாமம் உங்களுக்கு நிச்சயமா உதவியா வந்துட்டு இருக்கும். அடுத்ததா இந்த வைகுண்ட ஏகாதசி தினத்துல தொடங்கி நாம தினமுமே சொல்ல வேண்டிய நம்மளுடைய பண தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய பணத்தை ஈர்க்கும் அதிசக்தி வாய்ந்த மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா நாம தொடர்ந்து சொல்லிட்டே வர்றப்போ நமக்கு பண வரவு அதிகரிச்சுக்கிட்டு இருக்கதை நீங்க கண்கூடா வந்து பார்க்க முடியும். அந்த அளவுக்கு வந்து ஆன்மீக வீரியமும் வலிமையும் நிறைந்த மந்திரமா வந்து சொல்லப்படுது. இப்ப இந்த நாள்ல உங்களால இந்த மந்திரத்தை வந்து சொல்ல முடியல அப்படின்னா எப்ப வேற எப்ப இதை தொடங்கலாம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா வளர்பிறை புதன்கிழமை, வளர்பிறை திங்கட்கிழமை, திருவோண நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள், முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா ஏகாதசி, இப்ப வேற மாதத்துல வரக்கூடிய ஏகாதசியா இருந்தாலும் நீங்க வந்து சொல்லிக்கலாம். வளர்பிறை ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசி, அடுத்ததா சனிக்கிழமை, அப்படி வந்து நீங்க வந்து துவங்கிக்கலாம். ஆனா இன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி அப்படின்றதுனால இன்றைய தினம் இந்த மந்திரத்தை வந்து தொடங்கி சொல்றது அதிதீத பலன்கள் நமக்கு கிடைக்கிறதா வந்து சொல்லப்படுது. ஏன்னா இது முக்கோடி முப்பத்து முக்கோடி ஏகாதசியை தான் வைகுண்ட ஏகாதசின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால முப்பத்து முக்கோடி பலன்கள் நமக்கு வந்து கிடைக்கும். இந்த மந்திர உச்சாரணத்தை நீங்க இன்னைக்கு வந்து ஆரம்பிங்க. இன்னைக்கு தொடங்கி தினமுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு நூத்தி எட்டு முறை இந்த மந்திரம் வந்து பண்ணணும். ஏன்னா இது ஒரே ஒரு வரி மந்திரம் தான், அந்த ரெண்டாவது மந்திரம். இந்த மந்திரத்தை நாம தினமும் குறைந்தது நூத்தி எட்டு முறை வந்து கூறி வருவது வந்து நல்லது. முடிந்தவர்கள் ஆயிரத்தி எட்டு முறை வந்துட்டு நம்ம இந்த மந்திரத்தை வந்து உச்சாரணம் வந்து பண்ணலாம். இன்னும் சில விதிமுறைகள் இந்த மந்திரத்தை உச்சாரணம் பண்றதுல இருக்கு, அதை வந்து அடுத்து நம்ம வந்து சொல்றேன். இதை வந்து நீங்க தொடர்ந்து சொல்லிட்டே வர்றப்போ லட்ச லட்சமா பணம் வந்து சேரும், செல்வம் சேரும். அதற்கான வாய்ப்பை வந்து பெருமாள் வந்து அந்த பணத்தை எப்படி நாம ஈட்டுறது, அதற்கான வாய்ப்பை பெருமாள் உங்களுக்கு வந்து காட்டி கொடுப்பார். இந்த மந்திரத்தை வந்து சொல்றப்போ கண்டிப்பா பெருமாளுக்கு நைவேத்தியம் வந்து வைக்கணும். அது கூடவே இன்னும் ஒரு சிறப்பா வந்து பாத்தீங்கன்னா பச்சை திரி போட்டு நீங்க தீபம் ஏத்தி வைத்து நெய்யூற்றி தீபம் வந்து ஏத்தி வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த மந்திரத்தை வந்து சொல்ல ஆரம்பிச்சீங்க அப்படின்னா அதிக பலன் இருக்கிறதா வந்து சொல்லப்படுது. மந்திரம் சொல்ல போறப்போ நம்ம வந்து பாத்தீங்கன்னா நூத்தி எட்டு முறை மந்திரம் சொல்லணும். ஒவ்வொரு முறை இந்த மந்திரத்தை வந்து உச்சாடனம் செய்யறப்பையும் துளசி இலைகளால பெருமாளை வந்து அர்ச்சனை வந்து பண்ணிக்கிட்டே மந்திரத்தை கூறணும் அப்படின்னா நமக்கு விரைவான பலன்கள் கிடைக்கும் அப்படின்றது வந்து சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா இந்த மந்திரத்தை பொறுத்த வரைக்கும் தினசரி ஆயிரத்தெட்டு முறை நாற்பத்தி ஐந்து நாட்கள் தொடர்ந்து கூறிட்டு வந்தோம் அப்படின்னா வேகமான பலன்கள் இது மூலமா நமக்கு வந்து கிடைக்கும். இப்ப பெண்கள் இந்த மந்திர வழிபாடு பண்றீங்க அப்படின்னா தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் வந்து சொல்ல முடியாது. இடையில வந்து உங்களுக்கு வந்து விடற்பாடுகள் வரலாம். அது வந்து பிரச்சனை கிடையாது. அந்த நாட்களை மட்டும் நீங்க வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் கணக்கு வைத்து இந்த மந்திரத்தை வந்து சொல்லிக்கலாம். ஆண்களை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து நாற்பத்தி ஐந்து நாட்கள் நீங்க இந்த மந்திரத்தை வந்து சொல்லிக்கிட்டே வந்து வாங்க. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இப்ப தினசரி ஆயிரத்தெட்டு முறை வந்து சொல்லி பத்து நாட்கள் வந்து சொல்லிட்டு அதுக்கப்புறம் நூத்தி எட்டு முறையா வந்து மாத்தி தினந்தோறுமே வாழ்நாள் முழுவதும் இந்த மந்திரத்தை வந்து சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்நாள் முழுவதுமே உங்களுக்கு பணப்பிரச்சனை அப்படின்ற ஒண்ணு வரவே வராது. உங்களுக்கு மட்டுமல்ல, உங்க பரம்பரைக்கே பணப்பிரச்சனை வராது. அந்த அளவுக்கு பணவரவை ஈர்த்து தரக்கூடிய அற்புதமான அதிசக்தி வாய்ந்த மந்திரம். போதும் போதும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு பணம் வந்து பெருகி வர பணத்தை ஈர்க்கிறதுக்காக நாம சொல்ல வேண்டிய அதிசக்தி வாய்ந்த மந்திரம் ஓம் ரத்ன கர்ப்பாய நமக, ஓம் ரத்ன கர்ப்பாய நமக, ஓம் ரத்ன கர்ப்பாய நமக. நான் மூணு முறை உச்சாடனம் பண்ணியிருக்கேன். நீங்க ஏற்கனவே நான் முன்னமே வந்து சொன்ன முறையில அதுல எந்த வழிபாடு உங்களுக்கு வந்து ஈஸியா இருக்கோ அந்த முறையில வந்து உச்சாடனம் பண்ணுங்க. இந்த சிறப்பான வைகுண்ட ஏகாதசி நாள்ல வந்து தொடங்கி தினந்தோறுமே இந்த மந்திரங்களை வந்து உச்சாடனம் பண்ணிட்டு வாங்க. அடுத்த வைகுண்ட ஏகாதசிக்குள்ள உங்க வாழ்க்கையில நீங்க நினைத்தது அனைத்துமே வந்து நடந்திருக்கும். உங்களுடைய பண தேவைகள் வந்து பூர்த்தியாகி ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கை அந்த பெருமாளுடைய அனுகிரகத்தால உங்கள் அனைவருக்கும் அமைய வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.